ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை கனி காணல் ப்ரிப்ரேஷன் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு தட்டை எடுத்து வச்சுருக்கேன், தாம்பால் தட்டு. அந்த தட்டில் பார்த்திங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் எடுத்து வைக்கலாம். நம்ம வீட்டில் இப்போ தேவை இருக்கிற பழங்களோ இல்லை நம்மளால் என்ன வாங்க முடியுமோ அந்த பழங்களை எடுத்து வச்சுக்கிறலாம். பழங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலை வச்சு வெத்தலை மேலே கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ எடுத்து வச்சுக்கிட்டேன். மா, பலா, வாழை இந்த 3 பழமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இது இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நம்ம வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரிசி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி, உளுந்து, கொஞ்சமாக வெல்லம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல் உப்பு, பாசிப்பருப்பு, மஞ்சள், இன்னொரு தட்டில் பார்த்திங்கன்னா குங்குமம். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 புது வளையல் செட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கோல்டு காயின், சில்வர் காயின். அப்புறம் ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரூபா நோட்டு, அப்புறம் சில்லறை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்ணாடியில் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும்.
அவ்வளோ எடுத்து வைக்கணும், இவ்வளோ பொருள் எடுத்து வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை எடுத்து வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற தட்டுகளெல்லாம் ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழத்தட்டு எடுத்து வச்சிடலாம். அப்புறமா அரிசி பருப்பு தட்டையும் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வளையல், பணத்தட்டு ரெண்டையும் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா கண்ணாடி. இப்போ நம்ம கண்ணாடியை சென்டராக வச்சிடணும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சாமி ஃபோட்டோவையும் வச்சிடலாம். நம்ம கண்ணாடியில் வந்து நம்ம அந்த வச்சுருக்க பழம், பணம் இது எல்லாமே கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதான் கரெக்டாக இருக்கும். என்னோடய இந்த சிம்பிளான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் சித்திரை 1 நல்வாழ்த்துக்கள். Happy new year. Bye.